ம் ம். என்ன ஸ்பைசி சோகமாக இருக்க?
நாளைக்கு வேறு கார் இஎம்ஐ கட்டணும், காசு வரல.
அப்படியா? ஸ்பைசி, இந்த என் செயின், இதை நீ சேல்ஸ் பண்ணிடு. சேல்ஸ் பண்ணி கார் இஎம்ஐ கட்டிருக்கோ.
உண்மையாவா?
ஆ
எவ்வளோ வரும்?
வரும்.
நாலு பவுன் வருமா?
ஆ.
இந்த செயினை சேல்ஸ் பண்ணலான்னு பாண்டிச்சேரியில் இருக்கிற A M S jewellery gold silver sales and buying shop தான் போயிருந்தேன். நம்மள நிறைய பேர் அவசர தேவைக்காக நகையை பேங்க்ல அடகு வச்சிருப்போம். அந்த நகையை மீட்க முடியாம ஏலத்துக்கு வர ஸ்டேஜ்ல இருக்கும். அந்த நகையை இவங்க மீட் எடுத்துட்டு அடகு போக பேலன்ஸ் அமௌண்ட்டை நம்ம கிட்ட கொடுத்துறாங்க. இதுவே உங்க படிப்பு செலவு, மருத்துவ செலவுக்காக கோல்டு இவங்க கிட்ட சேல்ஸ் பண்றீங்கன்னா சர்வீஸ் சார்ஜும் ஃப்ரீயா பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கோல்டை சேல் பண்ணணும்னா இவங்க ஷாப்புக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணாலே போதும், உங்க லொகேஷனுக்கு வந்து கோல்டு கேரட்டை செக் பண்ணிட்டு அதிக ரேட்டுக்கு எடுத்துக்கின்னு ஸ்பாட்லயே அமௌண்ட்டே கொடுத்துருவாங்க. இந்த ஷாப்புடைய லொகேஷன் எக்ஸாக்டா எங்க இருக்கு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி பாதிஸ்டி சிவகாமி ஜுவல்லரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் இருக்கு. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல தரேன்.